சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு 98வது பதிகம் 6ஆம் திருமுறையிலே சத்குருமணி மாலையில் 4 பாடல்கள் பாடியிருக்கின்றேன். இன்று 2 பாடல் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் உளதாய் உளதிலதாய் ஒளிர் ஒரு தனி முதலே கருவினில் என கருட்கனிந்தளித்தவனே கண்ணுடையாய் பெருங்கடவுளர் பதியே திருநிலை பெற என்னை வளர்க்கின்ற பரமே சிவகுரு துரியத்தில் தெளிய அனுபவமே. தருவளர் பொழில் வளல் சபை நிறை ஒளியே தனி நடராஜயன் சத்குருமணியே தனி நடராஜயன் சத்குருமணியே. ஆரந்த நிலைகளின் அனுபவ நிறைவே அது அது வாயொளிர் பொது ஒரு நிதியே. கூரெந்த நிலைகளும் ஒரு நிலை எனவே கூறி என் உள்ளத்தில் குலவிய களிப்பே. பேரிந்த நெறியென காட்டியன் தனையே பெருநெறிக்கேற்றிய ஒரு பெரும் பொருளே. சாரந்த நாள்களும் விளங்குமோர் வடல்வாய் தனி நடராஜயன் சத்குருமணியே தனி நடராஜயன் சத்குருமணியே. திருச்சிற்றம்பலம்.